பிரபல இயக்குனர் மணிரத்னம் பைசன் திரைப்படத்திற்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். சமீபத்தில் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடிப்பில் பைசன் திரைப்படம் வெளியானது. இந்நிலையில் பைசன் திரைப்படம் தனக்கு மிகவும் பிடித்திருந்ததாகவும் உன் பணியில் பெருமை கொள்கிறேன், தொடர்ந்து செய் என்று மாரி செல்வராஜை இயக்குனர் மணிரத்னம் பாராட்டியுள்ளார். இதற்கு இயக்குனர் மாரி செல்வராஜ் தனது அனைத்து படைப்புகளையும் பார்த்து பாராட்டி தன்னை ஊக்கப்படுத்தும் தங்கள் அனைத்து வார்த்தைகளுக்கும் நன்றி சார் என்று பதில் தெரிவித்துள்ளார்.
டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தின் தயாரிப்பாளர் அந்த படத்தின் இயக்குனர் அபிஷன் ஜீவிந்துக்கு திருமண பரிசாக பி எம் டபிள்யூ காரை வழங்கியுள்ளார். சமீபத்தில் அறிமுக இயக்குனர் இயக்கத்தில் வெளியான டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இப்படத்தின் இயக்குனர் அபிஷன் ஜீவிந்த் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி திருமணம் செய்ய உள்ளார். இந்நிலையில் அவருக்கு படத்தின் தயாரிப்பாளர் எம் ஆர் பி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனத்தின் தலைவர் மகேஷ் ராஜ் விலையுயர்ந்த காரை பரிசாக வழங்கியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த அத்திப்பட்டு புதுநகர் பகுதியில் மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்களின் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் மக்கள் வேதனை தெரிவித்தனர். ஆண்டுதோறும் இவ்வாறு நடப்பதால் அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.